மழை பெய்தால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் கோவை மாவட்டம் annur பேரூராட்சிக்கு உட்பட்ட புவனேஸ்வரி நகர் பழனி கிருஷ்ணா அவென்யூ மக்களின் மனமோ பதறுகிறது. ஏனெனில் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாகவே வீடுகள் மழை நீரால் சூழ்ந்து பெரிதும் சிரமப்படுகிறார்கள். நேற்று பெய்த மழையில் பழனி கிருஷ்ணா அவென்யூவில் உள்ள மக்கள் வீட்டை விட்டு வெளிவர முடியாத வகையில் நீர் சூழ்ந்துள்ளது. இதற்கு அருகில் உள்ள தோட்டங்களின் மழைநீர் வடிந்து போகும் பாதை அடைக்கப்பட்டுள்ளதே முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. விரைவில் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதே இந்த பகுதியில் வாழும் மக்களின் கோரிக்கை.
இப்போ இந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா ரெண்டு பகுதி சார்ந்து இருக்குதுங்க. பழனிகிருஷ்ணா அவென்யூ பக்கத்தில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரி நகர், இந்த ரெண்டு பகுதிகள் வந்து இந்த மழை மழை தண்ணி வந்தாவோ குளத்தினுடைய உபரி நீர் வந்தாவோ மிகப்பெரிய தண்ணீரை மூழ்கக்கூடிய அபாயம் இருக்குது. இப்போ தண்ணியில் பழனிகிருஷ்ணா அவென்யூ தண்ணியில் தான் மூழ்கி கிடக்கு. இப்போ பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஒரு ஒரே மழையில் இந்த பகுதியில் அனைத்து வீடுகளுக்கும் தண்ணி போயிருச்சுங்க. இப்போ யாருமே செப்டிக் டேங்க் ஃபுல்லாயிருச்சு, குடிதண்ணி தொட்டி எல்லாமே ஃபுல்லாயிருச்சு. இப்போ யாரும் வந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வழி இல்லாமல் வீட்டை விட்டு யாரும் வெளியே வர முடியாது. வீட்டை விட்டு வெளியே வரணும்னா இடுப்பளவுக்கு தண்ணி நிற்கிதுங்க. இப்போ அந்தளவுக்கு தண்ணி நிற்க நிற்கக்கூடிய பகுதியாக இருக்குது.
நைட்டு ஒரு மூணு மணி சுமார் ரெண்டு மணி சுமாருக்கு மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுலேருந்து பார்த்தா அந்த சத்தி ரோடு தாலுக்கா ஆஃபீஸ் கந்தலேருந்து இந்திரா நகர்னு ஒன்று இருக்குது. அங்கேருந்து வர்ற தண்ணி பூரா இங்கே உள்ளே வந்து இந்த தண்ணி பூரா ஃபுல்லாயிருச்சு. இனி இன்றைக்கி மழை இருக்குது, நாளைக்கு மழை இருக்குது, நாளான்னைக்கு மழை இருக்குது. நாங்கள் எத்தனை நாளைக்கு வீட்டு விட்டு வெளியே வராமல் செப்டி டேங்க்கும் ஓவர் ஃபுல்லாகி உள்ளே வருது. அதே மாதிரி தண்ணி தொட்டியும் பூரா ஃபுல்லாயிருச்சு. வீட்டுக்குள்ளேயே தண்ணி வரணுங்கிறப்ப அப்புறம் தண்ணி தொட்டிக்குள்ளே தண்ணி போகாமையே இருக்குது.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து குளம் கடையெடுத்தாலோ மழை வந்தாலோ நேராக அந்த ப இப்போ இருக்கக்கூடிய புவனேஸ்வரி நகர் வழியாக வந்து பழனிகிருஷ்ணா அவென்யூ வழியாக அந்த பாலத்தின் வழியாக வந்து குளத்தினுடைய கடையெடுத்து வந்த தண்ணியும் உபரி நீரும் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ சமீப காலமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் குளத்தில் அதிகமாக அத்திக்கடவு திட்டத்தின் மூலம் குளத்தில் அதிகமாக தண்ணீர் விட்டதுனால குள பூமியெல்லாம் கிணறெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அது அப்படியே ஆரம்பித்து இப்போ புவனேஸ்வரர் நகர் வழியாக பழனிகிருஷ்ணா அவென்யூ வழியாக அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே அதனுடைய பாதையில் எப்பவும் போகக்கூடிய பாதையில் போய்கிட்டு இருந்துச்சு, தண்ணி அது போயிட்டு இருந்துச்சு. அது என்னாச்சு அப்படின்னா, இப்போ ப பழனிகிருஷ்ணா அவென்யூ அந்த பகுதிக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறு மாதமாக அந்த உரம்பு தண்ணி போய்கிட்டே இருந்துச்சு, ஆறு ஏழு மாதமாக போய்கிட்டே இருந்தது. அப்போ இந்த கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எங்களால் விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த தண்ணி போகிற பாதையை வந்து பாரம்பரியமாக தண்ணி போய் காலங்காலமாக தண்ணி போயிட்டு இருந்த பாதையை மண்ணை போட்டு அடைச்சிட்டாங்க. அவங்க ஏன்னு கேட்குறப்ப ரெவன்யூ ரெக்கார்டை காட்டுங்க, உங்களுக்கு தடம் விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி தண்ணி அரசு தான் முடிவு செய்யணும். பாரம்பரியமாக ஒரு தண்ணி போயிட்டு இருக்கிற இடத்த வந்து அடைக்கலாமா என்னங்கிறது அந்த அரசாங்கம் தான் முடிவு செய்யணும்.
வீட்டு விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு தண்ணி. இந்த பிரச்சனை என்றைக்குன்னு இல்லை, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷமாக இருக்குது. நானும் மூணு வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன். கலெக்டரேட் வரைக்கும் போராடி சப் கலெக்டர் வந்து பார்த்தாரு, கலெக்டரே வந்தாங்க. என்ன வந்து பார்த்தோமே அப்போதைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறாங்களோ ஒழிய நிரந்தரமாக ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. இந்த தண்ணியை உடனடியாக அக்கடை ரிமூவ் பண்ணுறக்கு கவர்மெண்ட் வந்து போர்க்கால அட அடிப்படையில் ஏதாவது ஒன்று பண்ணி ரிமூவ் பண்ணாதான் இந்த ஒரு ஐம்பது குடித்தனம் வந்து வெளியே வரும். இன்றைக்கி மழை பெஞ்சதுன்னா எங்களுக்கு மேவரம் ஒரு அவென்யூ இருக்குது, இது புவனேஸ்வர் நகர்னு. அங்கே வந்து தண்ணி அங்கே குளமாட்டம் தேங்கி நின்றுக்குது. அந்த தண்ணி உள்ள வந்துச்சுன்னா இதில் கூட எச்சா வந்துடும். இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ கவர்மெண்ட் பார்த்து சீக்கிரமே இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
இப்போ இதெல்லாம் வந்து உடனே வந்து கலெக்டர் இதில் உடனே தலையிட்டு இந்த பாரம்பரியமான நீர்வழி பாதையை எடுத்து தரணும். இல்லைன்னா புது நீர்வழி நீர்வழி பாதையை லேண்ட் அக்விசேஷன் பண்ணி நீர்வழி பாதையை புதுசாக உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதான். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இப்போ செய்யலினா காலங்காலமாக இனி எந்த காலத்திலும் மனிதர்கள் வாழ முடியாத பகுதியாக இது மாறிடும். அரசாங்கம் உடனே வந்து நீர்வழி பாதையை வந்து உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இப்போது கேட்டுக்கிறோங்க.
இதுகுறித்து annur தாசில்தார் யமுனா கூறியதாவது: மழைநீர் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியரிடம் பேசியிருக்கிறோம். நிரந்தர தீர்வு ஏற்பட அடுத்த வாரம் பணிகள் தொடங்கப்படும் என்றார்.